வாங்க தரணி சகோ, இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்டு நம்மளோட சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு லைவுக்கு வாங்க. கண்ணன் சகோ வாங்க, வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட லைவ் வந்து நான் பார்த்தேன் கண்ணன் சகோ, மிக்க நன்றி. சிஸ்டர் வணக்கம், ஊட்டியிலிருந்து கண்ணன். சாப்பிட்டீங்களா? நலமா? எப்படி இருக்கீங்க? மிக்க நன்றி சகோ, நல்லாயிருக்கும், சாப்பிட்டோம். நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை மணிக்கு வந்து லைவ் இதுக்கப்புறம் லைவ் போட்டிங்கன்னா? இல்லை, நீங்கள் நோட்டிஃபிகேஷன் நான் வரும், நான் வந்து ஆள் கொடுத்து தான் இருக்கேன். ஆனால் நோட்டிஃபிகேஷன் நான் வந்து ஃபோனை வந்து அதிகமாக யூஸ் பண்ணலை. சமைக்கிற வேலை அது மாதிரி இதெல்லாம் இருந்துச்சுல்ல, அதனால சாமி வந்து கோயிலுக்கு போயிருந்தாலும் வேலை இருந்துச்சு, நான் ஃபோனை வந்து பார்க்கல. அப்போ தான் ஃபோன் எடுத்துருந்தேன், உங்கள் லைவ் பார்த்தா முடிஞ்சு பதினாலு நிமிஷம் ஆயிருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் ஆனாலும் ஃபுல்லாக வந்து லைவ் வந்து நான் பார்த்தேன் சகோ. மிக்க நன்றி. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள் கண்ணன் சகோ. ஆறுமுகம் சகோ வணக்கம், வணக்கம் வாங்க. தங்கச்சி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அண்ணா. ஆறுமுகம் அண்ணா நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. உடல்நிலை எப்படி இருக்கு சொல்லுங்க. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. லைக் பண்ணீங்களா சொல்லுங்க. கண்ணன் சகோ லைக் பண்ணிட்டு லைவ் வந்தீங்களா சொல்லுங்க. ஜோதிமா லைக் பண்ணீங்களா? உங்க அனு பொண்ணுக்கு, உங்க அனு செல்ல பொண்ணுக்கு. ஸ்கூல் எத்தனை நாள் லீவு? எனக்கு தெரியல. மண்டே வந்து ஸ்கூலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அவினாஷ் ப்ரோ. இருந்தாலுமே வந்து அந்த ஸ்கூல் இருக்கு, இந்த கிரவுண்டு ஃபுல்லாகவே வந்து அதான் ஃபுல்லாக தண்ணி இல்லை. இப்போ நம்ம ஊர்லேயே வந்து ஆற்றுலேருந்து நம்ம நம்ம ஊருக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் அந்த ஆற்று சருவலாக இருக்கும்ல அந்த ரோடு, அது வரைக்குமே வந்து தண்ணி வந்துச்சு. இப்போவுமே வந்து ஆற்றுக்கு போகிற வழி ஃபுல்லாக வந்து சேரும் சகதியுமாக தான் இருக்குது. அப்படி குழ குழன்னு இருக்குது. ஆற்று ஃபுல்லாக மண் ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்து விட்டுருக்கு, ஒரு மாதிரி இருக்குது. அங்கேயே எப்படி இருக்குன்னும் போது ஸ்கூலு கிரவுண்டு ஃபுல்லாகவே வந்து சொன்னாங்க, நம்ம பார்க்கல சொன்னாங்க சொன்னாங்க ஸ்கூல் கிரவுண்டு ஃபுல் முன்னாடி தான் ஸ்கூல் தம்பி ஸ்கூல் வந்து ஃபுல்லாக கிரவுண்டு கிரவுண்டு ஃபுல்லாகவே வந்து சேறு சகதியுமாக ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்குது. பசங்க வந்து வேன் போனாவது பசங்க வந்து நடந்து போனாலுமே வழுக்கி விழுந்துருவாங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு பார்த்துட்டு வந்தவங்க சொன்னாங்க. ஸ்கூல் வந்து என்னைக்குன்னு தெரில, ஆனால் லீவுன்னு மட்டும் மெசேஜ் வந்து இன்னும் இன்னைக்கு டெய்லியுமே வந்து இன்னைக்கு ஸ்கூல் லீவு, எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை தான் இருக்குது ஸ்கூலு, இன்னைக்கு லீவு இன்னைக்கு லீவுன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. இப்போ இன்னைக்கு இன்னைக்கு வரைக்குமே அப்படி தான் இன்ஃபார்ம் பண் சாரி இன்ஃபார்ம் பண்ணாங்க. மண்டே வந்து ஸ்கூலாக என்னன்னு தெரியல, அதுவும் மண்டே காலைல தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க சகோ. சிஸ்டர் நான் இன்னும் சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? ஊட்டிக்கண்ணன். மிக்க நன்றி சகோ. நம்ம வீட்டில் வந்து தோசை தான் சகோ. பிரகாஷ் ராஜ் ஹாய், ஹலோ வணக்கம் வாங்க. இனிய இரவு வணக்கம் பிரகாஷ் சகோ, இனிய இரவு வணக்கம் வாங்க.
நீண்ட நாள் பிறகு நீண்ட நாள் பிற நீண்ட நாள் பிறகு இன்னைக்கு தான் லைவ் போட்டேன் ஊட்டிக்கன். அப்படியா? சூப்பர்ண்ணா சூப்பர். ஃப்ரீயாக இருந்தால் டெய்லியுமே வந்து நீங்கள் லைவ் போடுங்க. இப்போ நான் நாங்கள் வந்து டெய்லியுமே லைவ் போடுறது மூலியமாக தான் நிறைய பேர் நம்மளுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு உறவு மாதிரி தானேங்க நீங்கள். அவினாஷ் ப்ரோ, ஜோதிமா எல்லாருமே வந்து லைவுக்கு வரோம் பார்த்தீங்களா? அவங்க வந்து அவங்க கூட வந்து டெய்லியுமே பேசுகிறோம்ல, அது மாதிரியான உங்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கண்ணன் சகோ சிஸ்டர் லைக் போட்டாச்சு. ஊட்டி கண்ணன் மிக்க நன்றி சகோ, மிக்க நன்றி. பாட் கேமிங் I like வண்டி மிக்க நன்றிங்க. பாண்டி ஜோதி மாம் வீடியோ ஃபுல்லாக லைக் கமெண்ட் லைக். அப்படியா? மிக்க நன்றி கண்ணன் சகோ, மிக்க நன்றி. நீங்கள் அறுபது ரூபாய் வந்து சூப்பர் thanks பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி கண்ணன் சகோ, thank you. இருக்கே சகோ. கண்ணன் சகோ சிஸ்டர் மீண்டும் சந்திப்போம். பசி ஆயிடுச்சு, சாப்பிட போறேன் ஊட்டி கண்ணன். மிக்க நன்றி சகோ. Okay, thank you so much. Bye, போயிட்டு வாங்க, மீண்டும் சந்திக்கலாம். மிக்க நன்றி. ம், அவினாஷ் ப்ரோ அதுக்கான ஆன்சர் வந்து அந்த வீடியோவில் இருக்கு சகோ. கோவிந்தராஜ் ப்ரோ சிஸ்டர் நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது சிஸ்டர். ஆமாம் கோவிந்தராஜ் ப்ரோ, நெட்டு வந்து காலியாயிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. நம்ம பெரிய தம்பி இருக்காருங்க, நிறைய வீடியோ வந்து டவுன்லோடு கொடுத்து வச்சிடுறாரு. நெட்டு நம்ம எப்போ ஆஃப் ஆன் பண்ணுறோமோ அப்போல்லாம் தானாக வந்து டவுன்லோடு. போய் பாருங்கள், டவுன்லோடில் எவ்வளோ வீடியோ இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு வீடியோ ஒன்று டவுன்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படியும் ஐம்பது வீடியோஸ்க்கு மேலே இருக்குது டவுன்லோடு.